டிவிகேக்காரங்க கத்தியோட சுத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அணில்கள் பட்டா கத்தியோட மாறி மாறி சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டுலாம் இருந்திருக்கானுங்க, ரவுடிசம் பண்ணியிருக்கானுங்க.
பாத்தீங்களா மக்களே, இப்பவே பார்த்தீங்கன்னா இவங்க இந்த அளவுக்கு அழிச்சாட்டியம் பண்றாங்க. இன்னும் ஆட்சி கீழ்ச்சி பிடிச்சிட்டாங்கன்னா என்னென்ன பண்ணுவாங்க? டிஎம்கே காரங்க தெரியாம பண்ற தப்பு, எப்படி எப்படி தெரியாம பண்ற தப்புக்கு எவ்வளவு ஒப்பாரி வைக்கிறானுங்களே. இப்ப இவங்க கத்தியோட சுத்துறாங்களே, இதுல சிஎம் கனவு வேற இவருக்கு.
இப்போ நம்மளுடைய திமுக ஆட்சியில அங்கங்க தெரியாம நடக்கிற சின்ன சின்ன தவறுகளுக்கே நீங்க எல்லாம் ஒப்பாரி வைக்கிறீங்களே. திராவிட மாடல் ஆட்சி அப்படியா இப்படியா ஒப்படியா அப்படியான்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்து என்ன டேசடா கழட்ட போறீங்க?
இதையெல்லாம் தயவு செஞ்சு உண்மைன்னு நம்பிருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
டேய் கேமரா சப்பி, வழக்கம் போல இப்போவும் நீங்கள் மொக்க தாண்டா வாங்கியிருக்கீங்க. அதாவது இந்த கத்தியோட சுற்றிட்டு இருந்தான் பாரு ஒருத்தன், கிருஷ்ணகிரி சைடில் எங்கேயும் சொல்லிட்டு இருந்தாங்களே, அவன் முதல்ல டிவிகே காரனே கிடையாது அம்மே அவன். அதாவது டிவிகேலேருந்து நீக்கி இருந்தா நீங்கள் சொல்லலாம், ஓகே இதுக்கு முன்னாடி டிவிகே காரனா இருந்தான், இப்போ வந்து இவனை நீக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். கட்சியோட ஒரு அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அவன்கிட்ட, உறுப்பினர் கார்டு கூட கிடையாது, அவன் கட்சியே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் வேற கட்சியிலேருந்து இப்போ பத்து நாளாக வந்து டிவிகே துண்டை போட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறான். உடனே இவன் சொல்கிறான் பாருங்களேன், காரில் கொடி போட்டிருக்கு, கழுத்தில் துண்டு போட்டிருக்கு. ஓ, காரில் கொடியும் கழுத்தில் துண்டும் போட்டிருந்தா அப்போ அவன் டிவிகே காரன்.
இந்த அணில் குரூப்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கானுங்கன்னா, இது திமுக காரங்க அப்படின்றானுங்க. கார்ல தவெக கொடி தவெக துண்டை போட்டிருக்கானுங்க. இது எப்படிடா திமுக காரன்னு வெக்கமே இல்லாம முட்டு கொடுக்குறீங்க கிறுக்கு பயலா.
அப்போ இந்த ஈசிஆர் ரோட்டில் இந்த திமுக கொடி போட்ட கார் வந்து திமுகவே இல்லை அதிமுக நீங்களே, அப்போ அதுவும் திமுக காரன்னு சொல்லிடலாமா நம்ம?
மாட்டினாடா மானஸ்த.
இல்லை, பூரா தற்குறித்தனம். இந்த கேமரா சப்பியை எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டோம், அந்த அளவுக்கு ஒரு தற்குறி சப்பியாக இருக்கான் இவன்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு?
இல்லை, நம்ம வந்து ஒரு காணொலி வெளியிடுறோம், அதில் வந்து பல விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த விஷயங்களோட உண்மைத்தன்மை என்ன, இது உண்மைதானா அப்படின்றத தெரிஞ்சுட்டு போடணும். எவனோ ஒருத்தன் சப்பி இருப்பான், அதை வாங்கி உடனே இவன் கேமரா கிட்ட போய் சப்புனா அது யார் பொறுப்பேற்றுக்கிறது?
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா இந்த உறுப்பினர் சேர்க்கைன்னு ஒன்று பண்ணாங்க. இந்த மேலிடத்தை அழுத்தமா இல்லை மேலிடத்துல முதலாளியை சந்தோஷப்படுத்துறதுக்கான்னு தெரியல, டிவி காரங்கெல்லாம் பிடிச்சி வந்து யாரோ ஒரு உறுப்பினர் கார்டை கொடுத்து இதெல்லாம் கிழிச்சு போடுங்க, துண்டு தூக்கி கீழே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணானுங்க. அதுலேயும் அசிங்கப்பட்டானுங்க.
திமுக வந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க. இந்த லோன் மீட்டிங் லோனுக்காக உங்களை கூப்பிடுவோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னாரு, விஜய் கட்சி வந்து திமுக கட்சியோ இணையுது, எனக்கு வந்து உறுப்பினர் கார்டே இல்ல, யாரோ ஒருத்தர் உறுப்பினர் கார்டை என் கிட்ட கொடுத்து அதை தீக்க வச்சு எங்களை உட்காச்சு விஜய் கட்சி நம்ம கட்சியில இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போற மாதிரி எங்களை ஏமாத்தி அந்த வேலை ஃப்ராட் வேலை பண்ணிட்டாங்க சார்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வேற ஏதோ கட்சி, நாங்கள் திமுக கட்சின்னு சொல்ல, வேற ஏதோ ஒரு கட்சிக்காரன் வந்து கத்தியோட சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான். அவனை வந்து இவன் டிவிகே காரன் ஃப்ரெண்ட்ஸ் செர்ரா, அவன் உண்மையிலேயே டிவிகே காரன் தான்ன்றது உனக்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
எதுவுமே இல்லாமல் தற்குறியாட்டம் ஒரு வீடியோ ஒன்று போடுறது, அதை பார்த்துட்டு பல பேர் வேற சூப்பர் தலைவா, சூப்பர் நண்பா, சூப்பர் தம்பி, நல்ல வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேற இந்த இவன் கீழே இருக்க பூரா பேர் எவ்வளோ தற்கொலைகளாக இருக்காங்க பாருங்க. திமுக காரங்களும் இப்படி தான் இருப்பாங்கன்றதை இவனே புரிய வைக்கிறான் பாருங்க.
இவன் கூட சேர்ந்து கெட்டு அசிங்கமாயி நாசமா போய் குட்டிச்சோரா போயிடாத.
அடுத்து வேற இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கு இந்த கேமரா சப்பி. அது என்னன்னாக்கா, தளபதி விஜய் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வந்திருக்கானா. அந்த சின்ன பையன் வந்து அவரை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அழுகுறானா. அதில் வந்து உண்மையிலே இந்த சின்ன பையன் மேலே கூட நான் இது பண்ண மாட்டேங்க. நான் இந்த பேரண்ட்ஸை தாங்க நான் சொல்லுவேன். நான் கொரோனா எப்படிங்க இந்த பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வரலாம் இந்த மாதிரி தளபதியை பார்க்கறதுக்கு? ஒரு சினிமா முகத்தில் இவன் வரான்னா பரவாயில்ல, எப்படிங்க இந்த பேரண்ட்ஸ் வந்து இதை அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் இவன்.
எனக்கு கேள்வி யாரை பார்த்து அப்படின்னா இந்த சின்ன பையனுடைய பேரண்ட்ஸை பார்த்து தான். உங்களுக்கு வந்து அந்த அறிவு இல்லையா? நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் என்கரேஜ் பண்றீங்க, உங்களுக்கு சுயமா அறிவு கிடையாதா?
டேய் கேமரா சப்பி, தளபதி விஜய் வெளியில் வராரு அப்படின்னாக்கா எவ்வளோ ஒரு கூட்டம் கூடும் தெரியுமா? எவ்வளோ லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும் தெரியுமா உனக்கு? இவன் நினச்சிட்டு இருக்கான் போல, இவங்க கட்சியில் இருக்க சிஎம் டெப்டி சிஎம்லாம் வந்தாங்கன்னா ஒருத்தன் கூட வரது இல்லை இல்லையா? ஸோ இவங்களுக்கு வரலன்னும் போது இவருக்கு மட்டும் வந்துட்டா எப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையனை கூட வந்து பார்க்க மாட்டாரு. இவர் அவர் சொன்னார் சின்ன பையனை வான்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தளபதி மேலே இருக்க அன்புல காலையிலேருந்து அங்கே நிற்கிறாங்க. சரி ஓகே பரவாயில்ல, வெளியில் வராரு அப்படின்னாக்கா அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகும். அன்னைக்கு இதே கேமரா சப்பி என்ன சொல்லுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேருக்கு மண்டை உடஞ்சி போச்சு, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இங்கே பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளோ பேருக்கு போக்குவரத்து பாதிக்கப்படுது தெரியுமான்னு சொல்லிட்டு இதே கேமரா சப்பி கேமரா போட்டு சப்பி இருப்பான். அன்னைக்கு ஒரு பூத் கமிட்டி மாநாடுக்கு வந்து அவர் கோவைக்கு வராரு. அதுக்கே போய் சேர்ற இடத்துக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகி போச்சு. அந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக் ஜாமு, அந்த அளவுக்கு கூட்டம் அவ்வளோ கட்டுக்கடங்காத மாதிரி வந்திருக்குன்னா பார்த்துக்கோ. அப்போ வந்து இவர் வெளில வந்து எல்லாரையும் பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு போனான். அப்போ அந்த இடம் எவ்வளோ ஸ்தம்பிச்சு போகும் தெரியுமா உனக்கு? இதெல்லாம் தெரியும் இந்த கேமரா சப்பிக்கு. ஆனாலும் ஏதாவது ஒரு சப்பனமேன்னு சொல்லிட்டு சப்பிட்டு இருக்கான். இப்போ இதுல வந்து இவர் வந்து அந்த சின்ன பையனோட பேரண்ட்ஸுக்கு வந்து அட்வைஸ் பண்றாரு. புளித்தி மயிறு முதல்ல நியாயமா பார்த்தா உங்க பேரண்ட்ஸுக்கு தான்டா முதல்ல அட்வைஸ் பண்ணணும். என்னங்க இவன் திமுக ஆதரவாக சொல்லிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி கொஞ்சம் ஒழுங்கா பொச்ச அடிச்சு ஸ்கூலுக்கு போடான்னு சொல்லிட்டு திருத்தி விட்டுதுன்னா ஒழுங்கா திருந்திருப்பாங்க இவன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை அப்படி திருத்தி இருக்கணும். இவன் பேரண்ட்ஸுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கணும். இதுல இந்த புளித்தி மயிர் வந்து ஊர்ல இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுக்கும் அட்வைஸ் பண்றாராமா.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
இல்ல இப்படி யோசிச்சு பாரு, நீ நீ அவங்க பேரண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ற பதிலுக்கு அதே பேரண்ட்ஸ் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு என்னங்க உங்க பையன் இரநூறுவாய்க்கு இப்படி கேமராவை சப்பிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி அவனை ஒழுங்கா போய் வேற வேலை இருந்தா பார்க்க சொல்லுங்கன்னு சொன்னா மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்ப?
அந்த பையன் வேற விஜயை பார்க்க முடியலன்னு அழுகலாம் செய்யறாப்ல. இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? காரி துப்பணும் மக்கள் இந்த மாதிரிப்பட்ட பேரண்ட்ஸ் எல்லாம்.
இல்லை எல்லாமே தற்குறித்தனம். அதாவது வந்து சின்ன பையன் வந்துட்டானா அந்த சின்ன பையன் பார்க்க முடியலையா, ஏண்டா டேய் நான் என்ன கேட்குறேன், ஒரு ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்டார் வந்து வெளியில் வராரு அப்படின்னாக்கா எவ்வளோ பெரிய இஷ்யூ வரும் உனக்கு ஏதாவது தெரியுமா உனக்கு? இதுக்கு முன்னாடி நீ ஒரு ஸ்டாரை பார்த்துருக்கியா? நீ வந்து உங்கள் உதயநிதியை பெரிய ஸ்டார் நினச்சிட்டு இருக்கிற. உங்கள் உதயநிதி வந்து பார்த்தோன்னாக்கா சந்தானம் கலாய்க்கிறதுக்கு சந்தானத்துக்கு கூட ஒரு கோ ஆர்டிஸ்டாக நடிச்சு தான் ஒரு பெரிய ஆளானார். அது முதல்ல இங்கே சொல்லிக்கிறேன் நான்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தளபதி விஜய் அப்படி கிடையாதுடா. வெளியில வந்தாருன்னா யாரா கண்ட்ரோல் பண்றது கிரௌடெல்லாம்? அப்புறம் உடனே என்ன தெரியுமா சொல்லுவீங்க, காவல்துறையின இவங்களுக்கு மட்டும் வச்ச ஆட்களா, உடனே பார்த்தீங்கன்னா காவல்துறையின கூட கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் வருதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே கேமரா சப்பி சொல்லுவானா மாட்டானா? அடுத்து வேற இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கான், அது என்னன்னு பாருங்களேன்.
விஜய் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு த்ரிஷா கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு பர்த்டேய.
தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் அன்னைக்கு எல்லாரும் வெளியில அவருக்காக காத்துட்டு இருக்காங்களா அவரை பார்க்கறதுக்காக. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, த்ரிஷா கூட இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமரா சப்பி சொல்கிறான். என்னமோ இவரே கதவை திறந்து ரெண்டு பேரையும் உள்ளே அனுப்பி கதவை மூடி அக்கில் ஒரு வெத்தலை பொட்டியை வச்சுக்கிட்டு வெளியில் காவல் காத்தா மாதிரி பேசுகிறான். டேய், ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் சாந்தனு பாக்யராஜா இருக்கட்டும், ராஜுவா இருக்கட்டும், ஒரு ஒரு ஆர்டிஸ்டும் மியூசிக் டைரக்டர் நம்ம ட்ரம் சிவமணியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்னேஷ் சிவன் உட்பட எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரோட எடுத்த முன்னால் அந்த இருந்த புகைப்படத்தை போட்டு தான் அவருக்கு பர்த்டே விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது நான் ஒருத்தரோட ஃபோட்டோ எடுக்கிறோன்னாக்கா அந்த ஃபோட்டோவில் எடுத்து வச்சுட்டு இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொல்கிற என்ன தப்பு இருக்குது? இப்போ நம்மளே நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போடுறோமா இல்லையா யோசிச்சு பாருங்க. அதில் ஒரு பெரிய ஸ்டார் இவர் கூட நான் இருக்கேன் அப்படிங்கிற சொல்கிறது அவங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்து த்ரிஷா அவர்கள் பகிர்ந்திருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னாக்கா பிறந்தநாள் அதுவுமா த்ரிஷா கூட போனதை இவர் தான் பார்த்தார், இவர் தான் போய் விளக்கு பிடிச்சாரு. அது எப்போ எடுத்த ஃபோட்டோன்னு தெரியாது. எதையாவது ஒன்று பேசணும், எதையாவது ஒன்று சப்பிட்டு கிடக்கணும் கேமராவை பிடிச்சி.
ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
ஆமாம், சரி, இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் நான். எதுக்கு எல்லா மேடையிலையும் போயிட்டு கரண்ட்டை பிடுங்குறீங்க? இது என்ன வேலை? இது எனக்கு புரியல. எனக்கு இது ஒரு புது டெக்னிக்காக எடுத்து ட்ரை பண்ணுறீங்களா நீங்கள்? அதாவது திமுகவை எதிர்த்து யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அப்படியே பீஸ் கேரர் பிடிங்கிட்டு ஓடிடுறது, என்னடா புத்தி உங்களுக்கு? சரி, எங்ககிட்ட தான் இந்த மாதிரி பண்ணுறான்னு பார்த்தாக்கா இந்த முருகன் மாநாடு ஒன்று பண்ணாங்க இல்லையா, அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா கரண்ட் எல்லாம் பிடுங்கி பீஸ் கேரர் எல்லாம் பிடுங்கி அங்கே ஒரு அராஜகம் பண்ணி வச்சுருக்காங்க திமுக காரங்க. கரண்ட் என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா? நாங்கள் கட்டுற வரி பண்ணுறாலும் எல்லாமே இயங்குது, அப்புறம் எதுக்கு பிடுங்கிட்டு ஓடுறீங்க அதை?
என் தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இந்த திருட்டு திமுகவையும் இந்த அடிமை அதிமுகவையும் இந்த பாசிச பாஜகவையும் வேரோடு.
ரெண்டாவது பொதுக்கூட்டத்தில் போன உடனே நான் போய் அப்படி இறங்கின உடனே கரண்ட்டு கட்டு. இப்போ வந்தனோ உடனே கரண்ட் ஃபீஸ் கேரியரை பிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃபீஸ் கேரியரை பிடிங்கிட்டாங்க. சரி, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷமா உக்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும்னுட்டுன்னு. இப்போதைக்கு கரண்ட் வராது, அது மேல் இடத்து உத்தரவு வராதுன்னாங்க. என்னன்னு கேட்டால் நாங்கள் என்னங்க செய்யறது, மேல் இடத்துலேருந்து சொல்கிறாங்க உங்களுக்கு வந்து கரண்ட்டு எதுவுமே எல்லாமே கொடுக்கக்கூடாது, கட் பண்ணுறாங்கன்னுட்டு. என்னங்க இது, நீங்கள் தான் சொல்கிறீங்க நல்ல ஆட்சி, அருமையான ஆட்சி, அருமையாக செஞ்சு நிற்கிறோன்னு, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த பயம்?
இல்லை, கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா மக்களுக்கு நாங்கள் இவ்வளோ நல்லது பண்ணோம், மக்கள் எங்கள் மேலே கண்டிப்பாக கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்ட்டு இருந்தா என்ன மயிருக்கு பீஸ் கேரர் பிடிக்கிட்டு உங்கள் ஆளுங்க ஓடுறாங்க?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
டேய் கேமரா சப்பி, இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு போச்சுல தளபதி பிறந்த நாளைக்கு அன்னைக்கு சென்னையில் மட்டும் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்கடா. சென்னையில் மட்டும் நான் சொல்கிறேன், தமிழ்நாடு முழுக்க எனக்கு தெரியல, எனக்கு வந்த வரைக்கும் தான் நான் பார்த்தது சொன்னேன் நான். சரியா? இப்போ இவ்வளோ நல்லது பண்ணுறவங்கள அடக்குமுறை பண்ணுறீங்க, இதை பற்றி பேசுறதுக்கு துப்பு மயிறு கிடையாது உனக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்தியை வச்சு சுற்றுறானாமா. கத்தியை வச்சு சுற்றுறவன் யாருன்னு தெரியல, என்ன மேட்ச் என்ன டீமுன்னு தெரியாமல் எஸ்ஆர்ஹெச்சா ஹெச்ஆர்எஸ்ஆ உங்க ஆயா, சரி விடு பரவாயில்ல விடு. இல்லை, இதெல்லாம் ஒரு பொழப்பு மயிறு. எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று சப்பி போட்டிருப்பான், உடனே அதை கொண்டு வந்து கேமராவை க்ளோஸ்அப்பில் சப்பி ஒரு வீடியோ ஒன்று போட்டுறணும்னு இதே ஒரு அஜெண்டாவை சுத்திட்டு இருக்கியாடா கேமரா சப்பி.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
த்ரிஷா கூட இருந்தாராம், அதை இவர் பார்த்தாராமா. சின்ன பையன் வந்தா உடனே வந்து தளபதி வந்து பார்த்துறாமா. தளபதி யார் நினைச்சிட்டு இருக்கடா? ஏன்னா டேய் உங்க சிஎம் டெப்டி சிஎம் மாதிரி நினைச்சிட்டு இருக்கடா தளபதியை.
இப்போது ஒரு புதுசா ஒரு ட்ரெண்டை கத்துக்கினாங்க. ஒரு கழுத்துல நம்ம துண்டை போட்டுக்கணும், நீ எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ற மாதிரி அப்படி பண்ணு, டிவி கே நிர்வாகி இதை செய்தார், டிவி கே நிர்வாகி அதை செய்தார்னு. அவர் பாத்தீங்கன்னா வந்து பத்து நாள் பன்னெண்டு நாள் தான் ஆயிடுச்சு. பிறகு அவர் ஒரு துண்டை போட்டுக்கினார், ஒரு உடனே அவர் டிவி கே நிர்வாகி. டிவி கேனாலே அப்படி ஒரு பயம், ஏன் அப்படி இருக்குதுன்னே தெரியல.
சரி, இப்போ நாங்கள் எடுத்து போட்டோம்ல ஆதாரத்தை, அவன் எங்கள் ஆளே கிடையாது, இந்த மாதிரி அவனுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, ஒரு பத்து நாளாக துண்டை போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று கட்சியை சார்ந்தவன் சொல்லிட்டு நாங்கள் ஆதாரத்தை எடுத்து போட்டோம்ல, அவன் எங்கள் கட்சிக்காரன் தான்ன்றது நிரூபிடா பார்க்கலாம். சும்மா இந்த கொடி கிடக்குது மயிறு கிடக்குதுலாம் பேச செருப்பு கழட்டி அடிப்பேன் பார்த்துக்கிறான். அதாவது ஆதாரப்பூர்வமாக இவன் இந்த கட்சியில் இருந்தான், எங்கள் ஆட்களோட ஃபோட்டோ எடுத்தான், எங்கள் உறுப்பினர் கார்டு வச்சிருக்கான், அந்த மாதிரி நிரூபிடா நீ ஆம்பளையா இருந்தா.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.